kavibharathikaviya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் வந்து இன்றைக்கி உளுந்தங்களி செஞ்சு காட்ட போகிறேன். உளுந்தங்களி வந்து லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம எலும்பை வந்து வலுவாக்கும். முக்கியமாக சின்ன வயசு பொண்ணுங்க, ஏஜ் அட்டன் பண்ணுற பொண்ணுங்களுக்கு இது வந்து மாதத்தில் அந்த ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு மாதம் முழுக்க 30 நாள் முழுக்க நம்ம இதை பண்ணி கொடுத்தோம்னா எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும்னு சொல்லுவாங்க. இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம பண்ணுறதுனால உடம்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த 30 நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே அடிக்க ஒரு டைம் இதை செஞ்சு சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்க எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கருப்பு உளுந்து வச்சும் இதை பண்ணலாம், நம்ம வெள்ளை உளுந்து வச்சும் இதை பண்ணலாம். உங்கள்கிட்ட எந்த உளுந்து இருக்கோ அதை வச்சு ஊற போட்டு நீங்கள் அதை பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி 3 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா ஒரு 2 மணி நேரமாக நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நான் நல்லா அரைச்சிட்டு நான் அந்த உளுந்தங்களி உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்கலை, இன்னும் அடுப்பில் ஒரு சட்டி மட்டும் வச்சுருக்கேன். அந்த சட்டியில் இப்போ நான் கொஞ்சமாக நல்லா செக்கில் ஆட்டில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வைக்காமவேவும் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக நான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் அந்த அரைச்சி வச்ச மாவை நான் இதில் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது, ஸ்டார்டிங்லேயும் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம இதெல்லாம் ரெடியாக போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு சிம்மிலேயே வச்சு பண்ணணும் அதை. இந்த பாருங்கள், நான் இப்போ வந்து மிக்சி ஜாரை கழுவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிற போகிறேன். தண்ணி எதுக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம்னா அதை உளுந்தோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறதுல தப்பே இல்லை. அந்த மாதிரி மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் அதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் இதில் உப்பு சேர்க்க போகிறேன். அந்த பாருங்கள், தூள் உப்பு வந்து இந்த ஒரு பிஞ்ச் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து இனிப்பு வந்து நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கணும். அதுக்காக நான் ஒரு பிஞ்ச் உப்பு வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இனிமேல் தான் நான் இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டேன். இப்போ தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. தீயை வந்து நம்ம அதிகமாக வச்சோம்னா அடி பிடிச்சிரும். அந்த உளுந்தங்களி வந்து சிம்மிலேயே வச்சு நம்ம இதை பண்ணிக்கிறலாம். பாருங்கள், தீயை சிம்மிலேயே வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து இப்போ இந்த உப்பு இந்த எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவு நான் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நான் தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். அதை இதே மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. சிம்மில் வச்சு நம்ம இதை கிண்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறணும். இந்த உளுந்தங்களி வந்து ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு காலை டைம்லேயே கொடுத்துரும். நம்ம டிஃபன் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த உளுந்தங்களியை செஞ்சு சாப்பிட விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் கழிச்சு கூட நம்ம காலை டிஃபனை முடிஞ்சு சாப்பிட சொல்லி கொடுத்துக்கிறலாம். வெறும் வயிற்றுல இதை கொடுத்தா இன்னும் நல்லது நம்மளுக்கு. இந்த நல்லெண்ணெய் சேர்றப்ப உளுந்து நல்லெண்ணையும் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்படி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த உளுந்தங்களி வந்து இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நான் அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்க விடாமல் மட்டும் நம்ம இப்படி அடியொட்டி நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து லைட்டாக இப்படி கட்டிப்படும், இந்த மாதிரி கட்டி கட்டியாக படும். அடி மட்டும் நம்ம பிடிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கட்டிப்பட்டால் பிரச்சனை இல்லை. நம்ம கருப்பட்டி சேர்க்குறப்ப வந்து இந்த கட்டியெல்லாம் தானாகவே கரைஞ்சிரும். அதனால் பயப்படாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகள் கட்டியல் இந்த மாதிரி வரதான் செய்யும். அடி பிடிக்காம மட்டும் சிம்மிலேயே வச்சுட்டு இதை பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட் லைட்டாக கட்டிப்பட ஆரம்பிக்குது. இது வந்து கருப்பு உளுந்துலையும் பண்ணுவாங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அந்த உளுந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அந்த கருப்பு உளுந்தில் நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் இருக்குது, அதனால தான் அந்த உளுந்துலேயே நான் அதை பண்ணி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி பட்டுட்டு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கருப்பட்டியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தீ நல்லா சிம்மில் இருக்கட்டும். இது வந்து கருப்பட்டி நான் வந்து கல் மண் இல்லாத சுத்தமான கருப்பட்டி நான் வாங்கி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கல் மண் இருக்கிறதா இருந்தால் தண்ணியில் கொஞ்சமாக தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு அந்த கருப்பட்டி பால் எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் டைரெக்டாக இப்போயே இப்படி இதிலே போட்டு நான் கிண்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோம். ஒரு டம்ளர் உளுந்து வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆள் இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உளுந்தும் சேர்த்துக்குங்க. வெல்லமும் அதே மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அளவுகள்லாம் கிடையாது, நம்மளோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கருப்பட்டி வந்து நம்ம சேர்த்துக்கிறணும். இதை பாருங்கள், நம்ம கருப்பட்டி போட்டதுமே இது நல்லா மிக்ஸ் ஆகுது. அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கருப்பட்டி கூடயே சேர்ந்து அதுவும் கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆயிரும். கட்டியே இருக்காது லாஸ்ட்டில் நம்ம கிண்டி முடிக்கிறப்ப. உளுந்தோட பச்சை வாசனையும் நம்மளுக்கு வந்து நல்லா போயிடும். இதை பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், அந்த கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு வந்துருக்குது. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி சேர்க்கணும். நான் இருக்கிற எடுத்து வச்ச கருப்பட்டி எல்லாமே நான் அதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கருப்பட்டி தேவைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு டேஸ்ட் பாருங்கள். கரெக்டாக கருப்பட்டியோட அளவு இருந்துச்சுன்னா நீங்கள் அதோடு நிறுத்திக்கோங்க. இன்னும் தேவைன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு அதை சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள், கருப்பட்டியும் கரைஞ்சிருச்சு, அந்த கட்டியும் கரைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த உளுந்து நம்ம கிண்டுறப்ப ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு கெட்டி கெட்டியாக இருந்துச்சுல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது பாருங்கள். வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க, அப்போ தான் அந்த உடம்புக்கு நல்லது. இந்த பாருங்கள், கருப்பட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக மறுபடியும் நல்லெண்ணெய் சேர்த்து இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கிற போகிறேன்.
பாருங்கள், நல்லெண்ணெய் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கும் அப்போ தான், இல்லைன்னா கிண்ட வரும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கே இருந்தோம்னா அது ஒரு லேகியம் மாதிரி நல்லா ஒட்டாமல் வரும், சட்டியில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். லேசான சட்டி வச்சிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா திக்கான சட்டியை வந்து அடிகனமான பாத்திரத்தை எடுத்து நீங்கள் இதை பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துருச்சு. இது வந்து நம்ம உளுந்து மட்டும் ஊற வைக்கிறதுக்கு மட்டும் 2 மணி நேரம் டயம் எடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம போட்டு அரைச்சி சட்டியில் போட்டு இப்படி பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம அதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. பசங்க வீட்டில் வந்து டயர்டாகி ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம முன்னாடியே உளுந்தை ஊற போட்டிருந்தோம்னா அதை செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம். லைட்டாக அது கொதி வரட்டும். லைட்டாக தீ கொஞ்சமாக கொட்டுறேன். இதுக்கு வந்து பக்குவம்ன்றது கணக்குன்றதெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம இப்படி பார்த்தோம்னா கிண்டுறப்பே நம்மளுக்கு அந்த உளுந்தோட பச்சை வாசனை தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சமாக அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து உளுந்தோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ அது ஒரு பவுலில் எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மறுபடியும் நான் சேர்த்து அதை கிண்டி நாங்கள் இப்படியே சாப்பிட்டுக்குருவோம். என் பசங்களுக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி தான் அதை சாப்பிடணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி கெட்டியாயிரும். அரைச்சூடோடையே எடுத்து சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.